நாங்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கிறோம். இங்கே விஜயா அண்ணாண்ட, கேப்டன் விஜயகாந்த் அண்ணாண்ட இடத்த பார்க்குறதுக்கு எங்களை இந்த இடத்துக்கு வந்து பார்த்ததுல நல்ல சந்தோஷம். அவரை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கள். வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டில் வந்தவருக்கு சாப்பாடு போட்டு வாழ வைத்தவர். இதை நாங்கள் சந்தோஷமாக பார்த்து அனுபவிச்சுக்கணும். இப்போ வந்த இடத்துல நாங்கள் எங்களை சாப்பாடு வந்து அங்கே சாப்பிட்ருக்குறோம்.
அவற்றை இதுகளை நாங்கள் நல்லா விரும்பி பார்க்கிறோம் கூட.
பார்த்துக்கிட்டு அவற்றை இதுகளை பற்றி
அவற்றை இதுகளை அவற்றை இதுகளை நாங்கள் விரும்பி பார்க்குறோம்.
சிலோன்ல இருந்து
அவற்றை இதுகள் அறிஞ்சு எங்களுக்கு பெரிய கவலை தான். அவர் இப்படி தான்டாரு. அதான் இந்த வந்து இந்த இடத்துல பார்க்கணுன்ட்டு வந்து நாங்கள் வந்து ஒருக்கா பார்த்துட்டு போகணுன்ட்டு இது பார்த்ததே இவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது, இவ்வளோ இதாக இருக்குது, அவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறார் அவர். அவைகளை நாங்கள் ரொம்ப கேட்டு அறிஞ்சிருக்கிறோம். நாங்களும் அங்கே இருக்கும்போதும் அவற்றை இதுகளை நிறைய விரும்பி பார்க்குறோம். அவற்றை சினிமா எல்லாம் விரும்பி பார்க்குறோம் நாங்கள். அப்படி இருக்கிற இதெல்லாம் எங்களை நல்லா புரிஞ்சு கொண்டோம். இந்த இதுக்காக தான் மினக்கட்டு இந்த இதுக்கு வந்து பார்க்க வந்திருக்கிறோம். ஓ, நன்றி. அதே ஓ, சிலோன்.
சிலோன் மக்களுக்கு கேப்டன் எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவருடைய படங்கள் பார்த்து மட்டும் நீங்க அவருக்கு பிடிச்சதா இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட
ஓ, இல்லை இல்லை, அவற்றை இதுகள் சில அவற்றை கொள்கைகள் அவற்றை செயல்கள் எல்லாம் விருப்பம். அப்படியான இதுகளில் நாங்கள் நல்லா அறிஞ்சிருக்கிறோம். கொஞ்சம் அறிஞ்சு கணக்காக அறிஞ்சு படிச்சிருக்கிறோம் அவற்றை இதுகள். ஆனபடியாக எல்லாத்துலேயும் பிடிக்கும் அந்த இதுகளை நாங்கள் அறிஞ்சிருக்கோம். எல்லாரும் மக்களுக்கு உதவி செய்திருக்கிறார் இங்கே எல்லாம். அந்த இதுகளால் நாங்கள் கொஞ்சம் இதாக இருக்கோம். நாங்களா
இந்தியில இலங்கையில் உள்ள மக்களுக்கு கூட உதவி செய்திருக்கிறார்.
ம் ஓ
இலங்கையில் உள்ள மக்களுக்கு கூட நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறார்.
ம்
அப்போ அதால்
என்ன உதவின்னு அப்படியே தெளிவாக சொல்ல முடியுமா?
ஈழத்தமிழர்கள் வந்து இங்கே வந்து முகாம் வழியில் போய் அதுக்கு தேவையான சாப்பாடுகள், சாப்பாடு சாமான், அவைகளை உடுப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கிறார். அப்ப அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம் அந்த நேரத்தில். அதெல்லாம் ஒரு விருப்பம் வந்து பார்த்துட்டு இறந்த நேரத்தில் வர முடியாமல் போயிட்டுது.
ம் ம்
அங்கே இந்த விசா எடுத்து வர வேணும். இப்போ நாங்கள் வந்து ஃப்ரீயான டைமில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
நாங்கள் அவற்றை இதுகளை அங்கே இதுகளை பார்த்து நாங்கள் அவற்றை பார்த்து அவற்றை இதுகளை பார்த்து ரொம்ப எல்லாம் இது பண்ணி கொண்டு தான் இருந்தாங்க.
அதெல்லாம் ஒரு டிவிலெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தோம் நாங்கள்.
அவற்றை இதுகளை அவற்றை மையம் இதுகளை எல்லாத்தையும் டிவியில் பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. பார்த்து ரொம்ப பார்த்து ஆழ்ந்த கவனத்தை கவலையுடன் தான் இதாகி கொண்டு வந்தாங்க. அதான்.
சிலோன் அண்ட் இலங்கை மக்களுக்கு கேப்டன் ரொம்ப நிறைய நடிகர் இருக்காங்க. பட் இருந்தாலும் கேப்டன் மீது தனி அன்பும் தனி அக்கறையும் ரொம்ப உயிருக்கு உயிரான நண்பா, அதாவது அண்ணன் அப்பா அந்த மாதிரி பார்க்கறதுக்கு காரணம் என்ன?
ஓ ஓ ஓ ஓ ம்.
அதுக்கெல்லாம் காரணம் அவற்றை பழக்கம்தான். அவரோட எப்படி எப்படி எங்களோட பழகுறாருன்றதை பற்றி தான் பழக்கம்தான். 1998ஆம் ஆண்டு காலத்தில் நானே இங்கே வந்திருக்கல அவற்றை இடத்துல வந்து சாப்பிட்ருக்கிறேன்.
ஓ, இதே இடத்துக்கு வந்துருக்கீங்களா?
சாப்பாடு இல்லாத நேரத்தில் சாப்பிட்ருக்கிறேன். இதே இடத்துல வந்து சாப்பிட்ருக்கிறேன்.
Okay okay. அப்போ அவர் இருந்தாரா?
அதுக்கு அப்போ இருந்தார். சாப்பாட்டு தேவைக்காண்டி வந்து சாப்பிட்ருக்கிறோம். அப்போ அதெல்லாம் மறக்க முடியாதுன்னு.
சந்திச்சிங்களா அவரை?
அவரை சந்திக்க சந்தர்ப்பம் கிடைக்கல, அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
நீங்க மட்டும் வந்திருக்கீங்களா?
நான் மட்டும்தான் வந்திருக்கிறோம். அதை விட்டு நாங்கள் இப்போ நான் இப்போ இடம் வந்து நாங்கள் லண்டனுக்கு போயிட்டேன்.
98ல நீங்க வந்து சாப்பிட்ருக்கீங்க. 98ல, 1998.
98ஆம் ஆண்டு, 98ஆம் ஆண்டு.
இப்போ கேப்டன் நம்ம கூட இல்லை, மறைஞ்சிட்டாரு. நீங்க அப்போ வந்து சாப்பிட்டுருப்பீங்க. அதுக்கப்புறம் இப்பதான் வர்றீங்க. இப்போ வந்து இந்த இடத்துல பார்க்கும்போது உங்க மனசு எந்த அளவுக்கு இருக்கு?
சரியான ஒரு கவலை தான். இந்த இப்போ வந்து சாப்பிட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து சாப்பாடு தான் கொடுத்தாங்க.
15 வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் உங்க சாப்பிட்டு
அதாவது இன்னைக்கும் அந்த இது தொடர்ந்து கொண்டு இருக்குதாரு. இந்த அதை அவர்கிட்ட அவர் இல்லாமல் போனாலும் அவர்கிட்ட அமைப்பில் உள்ளவங்க செய்து கொண்டு இருப்பாங்க. என்ன அவன் மக்களுக்கு அவர்கிட்ட கட்சி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். திரும்ப சாப்பாடு கொடுக்குற மாதிரி அது.
சொல்லுங்க.
ரொம்ப பிடிக்கும்.
யார் யாரு பிடிக்கும்?
விஜயகாந்த் மாமா சொல்லுங்க.
விஜய் மாமா.
விஜயகாந்த் மாமா.
ஏன் பிடிக்கும் உங்களுக்கு?
கேப்டன் மாமா சொல்லுங்க.
கட்ட மாமா.
ஏன் உங்களுக்கு பிடிக்கும்?
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
எதனால? அப்படியா? படம்ல பாத்துருக்கீங்களா?
ஆ.
எதனால பிடிக்கும் உங்களுக்கு?
பிடிக்கும்.
சரி, அங்க பாத்தீங்களா அவரை? அங்க
டிவில பார்த்தோம்.
இங்க பாத்தீங்களா? நினைவிடத்துல பாத்தீங்களா? சாமி கும்பிட்டீங்களா?
ஆமா.
ஓ.
இல்ல, என்ன சொன்னாரு? என்ன வேண்டிக்கிட்டீங்க அவர்கிட்ட? அவர்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க?
சொல்லுங்க.
இல்ல.
எது வேண்டிக்கலையா? சரி, ஓகே. எது வேண்டிக்கலையா? அவங்க என்ன சொன்னாரு அவங்ககிட்ட?
நல்லா படிக்கணும்னு சொல்லி.
அவர் என்னன்னு கூப்பிடுவீங்க நீங்க?
மாமா.
என்னன்னு
மாமாண்டி, மாமாண்டி.
ஆமா, உங்க கேப்டன் மாமான்னு கூப்பிடுவீங்களா? அவங்களுக்கு பிடிக்கும். எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
15 பேர்.
கேப்டன் பார்க்கறதுக்கு அங்கிருந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
முதல் முறையா வரீங்களா? ஆல்ரெடி வந்திருக்கீங்களா?
நேரா வச்சுக்காதீங்க.
முதல் முறையா.
முதல் முறையா வரீங்க. இந்த இடம் வந்த உடனே உங்களுக்கு எப்படி இருக்கு? மனசு எப்படி இருக்கு?
திருப்தியா இருக்கு.
வணக்கம். நான் வந்து ஸ்ரீலங்கா ஜெஃப்னாலேருந்து வந்திருக்கேன். விஜயகாந்த் சாரோட சமாதியை பார்க்கறதுக்காண்டி. விஜயகாந்த் சார் வந்து எங்களோட ஈழத்தமிழர்களுக்காக கணக்க இதுகளை செய்தார். அந்த நன்றி மறக்காம நான் வந்து சமாதி இல்லை, இது ஒரு கோவில், இதை பார்ப்பதற்காக நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கேன்.
உங்க பேர் என்ன?
என் பேர் வந்து பிரசாந்தன்.
இலங்கையில எந்த ஒரு மாவட்டம்?
இலங்கை யாழ்ப்பாணம்.
ஸோ கேப்டனுக்கு வந்து இலங்கை மக்களோட தனி பாசம் இருக்கு.
தனி பாசம் இருக்கு. இறந்த மூட்டம் அங்கே எல்லா துக்கங்கள் அதெல்லாம் அனுசரிக்கிறது கூட. பேனர்கள் கட்டி மற்ற கேப்டன் படங்களுக்கு வந்து வரவேற்புகள் அதுகள் வந்து யாழ்ப்பாணத்தில் கூட.
இலங்கை மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது உதவினா முதல் ஆளா வந்து
முதல் ஆளாக வந்து உதவி செய்வது கேப்டன் உதவியாக தான் இருக்கும்.
நீங்க நேர்ல பார்த்துருக்கீங்களா?
நான் அப்போ சின்ன வயது தான், இப்போ நான் 37 வயது தான். ஆனால் கேப்டன் இதுகள் எல்லாம் நான் நியூஸ் மூலம் தான் கூடுதலாக பார்த்துருக்கேன். மற்றது படங்களில் கூடுதலாக நான் விரும்பி பார்க்குறது கூட கேப்டன் படங்களை
ஸ்ரீலங்கால இருந்து இங்க பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்க.
பார்க்கறதுக்காக வந்தது. அந்த மூட்டம் எனக்கு கேப்டன் இருந்த மூட்டம் எனக்கு வரையில்லாமல் போயிட்டுது. இப்போ நேரம் கிடைச்சோன்னே நான் வந்து முதல் வேலையாக இங்கே தான் வந்திருக்கிறேன்.
ஏன்னா இங்க அங்கிருந்து பார்க்கும்போது டிவியில பார்க்கறதுக்கும் நேர்ல பார்க்க டிஃபரன்ஸ் இருக்கு. அங்கிருந்து பார்க்கும் வரும்போது நினைச்சிட்டு வந்திருப்பீங்க, கேப்டன் அவரோட நினைவிடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தகவல் வந்திருப்பீங்க. இப்போ நேரில் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு எப்படி ஃபீலிங்காக இருக்கு?
நினைவிடம் இல்லை, இது ஒரு கோயில் மாதிரி தான் இருக்குது. மக்கள் இந்த இதுகளும் நாங்கள் நியூஸில் ஒவ்வொரு நாளும் பார்த்தோன்னான் இருக்கு. நான் யூடியூப் அதெல்லாம் பார்த்தோன்னான் இருக்கு. நான் ஒரு விஷயம் இருக்கேக்க தெரியாது, இல்லாத நேரம் தான் அதன் அருமை தெரியுமன்ற மாதிரி தான்.
கேப்டன் இல்லாத அந்த இது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஜீரணித்து கொள்ள முடியல கேப்டன் இல்லாத.
தொடர்ந்து இப்போ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து கேப்டனுக்கு வந்து அன்பும் ஆதரவு தராங்களோ அதை விட பல மடங்கு
யாழ்ப்பாணத்துல இருக்கு, ஈழத்தமிழர்கிட்ட இருக்கு கேப்டனுக்கு.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா, அப்பா, அம்மா, தம்பி அது மாதிரி தான் உறவுகள் கொண்டு தான் அவர் வந்து பேசுவாங்க. யாருமே வந்து வேற்று சொல்ல மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவரோட பண்பு தான் காரணம். அவரோட அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வரணுமென்று நினைச்சு அவர் ஒரு இதையும் செய்யல. அவர் அந்த காலத்திலிருந்தே செய்து கொண்டிருந்தவர். இப்ப நான் இன்றைக்கு அரசியலுக்கு வர போறேன்னு நேற்று ஒரு வேலையும் அவர் செய்யல. அவர் நடிக்க துவங்கின காலத்திலிருந்தே மக்களுக்கு உதவி செய்து கொண்டான் இருக்கிறார். அதை ஒருத்தர் மறக்கக்கூடாது. அதான் நானும் விரும்புகிறேன். பிரபாகரன் பேர் வைத்ததிலிருந்து கணக்கு இதுகள், மகனுக்கு பேர் வைத்ததிலிருந்து கணக்கு இதுகள் செய்திருக்காரு, உதவிகள் செய்திருக்காரு. ஈழத்தமிழர்கிட்ட இது கடைசி நேரங்கள்ல போராட்டங்கள் பண்ணினது, உண்ணாவிரதங்கள் இருந்தது. மற்றது இது திரைப்பட இதால வந்து உண்ணாவிரதங்கள் இருந்தது. அதுகள் எல்லாம் முழு பங்களிப்பும் கேப்டன் தான் செய்தாரு.
அவரோட தலைமை ஏற்று
தலைமையேற்று நடந்தார்.
இலங்கை மக்கள் கேப்டனோட இழப்பை எந்த அளவுக்கு
தாங்கிக் கொள்ள முடியாத இழப்பா தான் இருக்குது.
இங்கிருந்து பார்க்கும்போது தெரியுது, அங்கே வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து அவர் போட்டோ வச்சு
போட்டோ இப்பயும் வச்சிருக்காங்க. போட்டோ வச்சு
நிறையா வீடியோஸ்லாம் பார்க்க முடியுது. அதான் இப்போ எப்படி இருக்காங்க அங்கே?
இப்ப ஓரளவுக்கு இப்ப இன்னும் கேப்டன் இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு தான் இருக்கிறாங்க இன்னும். தலைவர் பிரபாகரன் பேரை வைத்துத்தான் கேப்டன் அவர்கள் தன்னுடைய மகனுக்கும் பிரபாகரன் பேரை சூட்டினாரு. அது வந்து இப்ப அந்த நன்றி கடனை அவர் மறக்காம இருக்க மாதிரி நாங்களும் கடைசி மட்டும் நன்றி மறக்காம இருப்போம்.